இன்றைய நாளிலே வேதத்துடைய ஒரு அருமையான வார்த்தையை நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், சங்கீதம் 22:4 இப்படியாக சொல்கிறது: எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். நம்பினவர்களை கைவிடாத தெய்வம் எங்கள் தெய்வம். இஸ்ரவேல் ஜனங்கள் பார்வோனின் அடிமைத்தனத்திலே இருந்தபோது அவர்கள் முழு நம்பிக்கையை கர்த்தரில் வைத்தார்கள். தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்களின் பெருமூச்சு தேவ சமூகத்துக்கு எட்டியது. கர்த்தர் இரக்கம் பாராட்டி அவர்களை பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை செய்தார் என்று வேதம் சொல்கிறது. ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இன்றைய நாள்ல என்ன பாடுகளுக்குள் நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும், நீங்கள் சிங்க கெபிக்குள் இருக்கலாம், நீங்கள் அக்கினிக்குள் மூழ்கி போயிருக்கலாம், தண்ணீருக்குள் இருக்கலாம், அதில் கூட நீங்கள் நம்பிக்கையை வையுங்கள். கடைசி நிமிஷத்தில் கூட என் தேவன் என்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று ஒரு நம்பிக்கையோடு காத்திருங்கள். நிச்சயமாக உங்கள் பிரச்சனையிலிருந்து கர்த்தர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். பர்திமேயு குருடனை பார்த்தீர்களானால் அவன் இன்னும் அதிகமாக கூப்பிட்டான். தாவீதின் குமாரனே என்னை நோக்கி பாரும் என்று இன்னும் அதிகமாக கூப்பிட்டான். உங்கள் பிரச்சனைகளிலே நீங்கள் கூப்பிட வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் எங்கள் இயேசுவாகிய அவர். எங்களை வல்லவை, எங்கள் எல்லா பிரச்சனைக்கும் மேலாக எங்களை விடுவிக்க வல்ல ஒரே ஒரு தெய்வம். அவரை நோக்கி கூப்பிடுங்கள், நிச்சயமாக விடுவிப்பார் உங்களை. நம்பிக்கை வையுங்கள். இந்த மாசத்துல என் பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை கொடுக்க என் தேவன் போதுமானவர் என்று முழு நம்பிக்கையை வையுங்கள். அவர் உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார். நீங்கள் என்ன பாதைகளுக்குள் போனாலும், நோய்வாய்ப்பட்டிருக்கலாம், பைனான்சியல் பிரச்சனை இருக்கலாம், பிள்ளைகள்னால் பிரச்சனை இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்பிக்கையை அவர் மேல் வையுங்கள். நம்பிக்கையை விட்டு விடாதீர்கள். அவர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னும் அதிகமாக அவரை நோக்கி கூப்பிடுங்கள். ஆமேன். God bless you all.